பிரபல பின்னணி பாடகர் யேசுதாஸுக்கு ஜனாதிபதி pranab mukherjee Padma Vibhushan விருது வழங்கி கௌரவித்தார். பாரத ரத்னா விருதுக்கு பிறகு இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருதான பத்ம விருதுகள் கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இதில் பத்ம விபூஷன் விருதுக்கு பின்னணி பாடகர் kj yesudas தேர்வாகியிருந்தார். கர்நாடக இசையுலகிலும் பின்னணி பாடலிலும் தன்னிகரற்ற பங்களிப்பை வழங்கியதற்காக யேசுதாஸ் இந்த விருதுக்கு தேர்வாகியிருந்தார். இந்த நிலையில் இன்று ஜனாதிபதி மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பின்னணி பாடகர் kj yesudas உக்கு ஜனாதிபதி pranab mukherjee Padma Vibhushan விருது வழங்கி கௌரவித்தார். இவருடன் ஆன்மீகவாதி jaggi வாசுதேவ், இசைக்கலைஞர் டி.கே. மூர்த்தி, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், மக்களவை முன்னாள் சபாநாயகர் சங்மா, பாஜக மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோரும் பத்ம விபூஷன் விருதுகளை பெற்றனர். kj yesudas இந்தியாவின் பல்வேறு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். இதுவரை 7 முறை தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். 1961இல் இசை வாழ்வை ஆரம்பித்த யேசுதாஸுக்கு இப்போதைய வயது 77. ஏற்கனவே 1975ஆம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருதையும் 2002இல் பத்ம விபூஷன் விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.